பிரபஞ்ச அமைதி சேவாசிரமத்தின் அன்பு ஆத்மாக்கள் அனைவருக்கும் முதல் கண் அன்பு கனிந்த, அமைதி கலந்த, நன்றி நிறைந்த ஆத்ம நமஸ்காரங்களை மிகுந்த அன்போடும் ஆத்மார்த்தமாகவும் அர்ப்பணிக்கின்றோம். இன்றைய நாள் நமது ஆசிரமத்தின் இருபத்தி ஆறாவது நிறுவனர் தின விழா. இந்த நிறுவனர் தின விழாவிற்கு இதை சிறப்பாக ஏற்பாடு செய்து பல வழிகளிலும் உதவி செய்த உதவி கொண்டிருக்கின்ற அனைத்து அன்பு ஆத்மாக்களுக்கும் முதல்கண் ஆசிரமம் சார்பாக நன்றியை அர்ப்பணிக்கின்றோம். பொதுவாகவே இந்த ஆசிரமம் இந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளை தாண்டி இருபத்தி ஆறாவது ஆண்டு நடந்துகிட்டு இருக்குன்னா அதற்கு காரணம் இங்கே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த அன்பு நிறைந்த அருட்கொடையாளர்கள் தான் எங்களுக்கு மிக பெரிய அளவில் உதவி கொண்டிருக்காங்க. இந்த விழாவின் மூலமாக நாங்க உங்களுக்கு எல்லாத்துக்கிட்டையும் சொல்ற அல்லது உங்ககிட்ட கேட்கிற ஒரே ஒரு வேண்டுதல், ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, தயவு செய்து நீங்க யாருமே உங்க வீட்டுல உங்களை பெற்றவங்க கிட்டயோ அல்லது பெற்றெடுத்த குழந்தைகள் கிட்டயோ கூட பிறந்த சகோதர சகோதரிகள் கிட்டயோ அக்கம் பக்கத்திலேயோ உறவுக்காரங்க கிட்டயோ தயவு செய்து நீங்கள் முரண்படாதீர்கள். உங்களுக்கு என்னோட அன்பு இல்லை, உங்களுக்கு என் மனசுல இடம் இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் நமக்கு எல்லாமே ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்ல பொருள் கிடைக்குது, பணம் கிடைக்குது, வீடு கிடைக்குது, காரு கிடைக்குது, எல்லா பொருள்களும் கிடைக்குது. ஆனா அந்த அன்பு மட்டும் கிடைக்கிறதே இல்லை. அன்பு கிடைக்காததுனாலதான் இன்னைக்கு ஆசிரமங்களிலும் இல்லங்களிலும் காப்பகங்களிலும் குழந்தைகளும் பெரியவங்களும் நிரம்பி வழிகிறாங்க. அதனால இந்த நாளில் நாம எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு உறுதிமொழியும் உங்ககிட்ட நாங்க கேட்கிற கோரிக்கையும் என்னன்னா, உங்க வீட்டுல இருக்கிறவங்க இந்த ஒரு வாழ்க்கை முழுவதுக்கும் தயவு செய்து உங்க கூட நீங்க வச்சு அவங்களுக்கு அன்பு செலுத்தி ஆறுதல் காட்டி நம்பிக்கையூட்டி அவர்களை வீட்டை விட்டு தயவு செய்து துரத்தாம வீட்டையே ஒரு கோவிலாக குடும்பத்தையே ஒரு ஆசிரமமாக நீங்க மாற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. உங்ககிட்ட கேட்கிற மிக பெரும் உதவியும் கூட.